வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வது நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம புயலுக்கு சொல்லியிருந்தாங்க எல்லா ஊர்லேயுமே யாருமே கடலுக்கு போகலை. கடலுக்கு போகலனாலும் எல்லாத்துக்குமே வீட்டுக்கு கறி மீன் வேணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் சேர்ந்து இன்னைக்கு நம்ம ஆற்றுல ஆற்றுல சின்ன சின்ன வாய்க்கால்கள் நிறையா இருக்கும். அந்த வாய்க்கால்களில் இன்னைக்கு நம்ம இறால் தடவி பிடிக்க போகிறோம். சிறப்பான சம்பவம் இருக்க போகுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அல்ல ஒன்றே
உள்ள போடுற. ஆமா, பசிக்குது, நாங்க என்ன பண்றது?
அவ்வளோதானே. ஆமா. ஏய் வாடா வாடா.
தோலை உரிக்கிறீங்க.
ஏய் ஏய் பிச்சு பிச்சு துண்ணிட்டு உட்காந்துருக்கீங்கடா.
ரொம்ப பசிக்குது, நான் என்ன பண்ணிட்டேன்? ஒரு டீ கூட வாங்கிட்டு வரல பையன்.
தோலோட இருக்கிறீங்க.
வீடியோ எடுக்கிறான்னு ஒரு டீ கூட வாங்கிட்டு வர மாட்டானு. பசியில் இறாலை பிடிச்சிட்டு இருக்கும்.
இந்த இறால் பிடிக்கிறது எந்த ஒரு வலையை வச்சோ இதுவோ வச்செல்லாம் பிடிக்க மாட்டாங்க. வெறும் கையால் இந்த இடத்துல ஆற்றுல வந்து ஒரு சில இடத்துல மட்டும் இறால் இருக்கும் இருக்காது அப்படின்னுங்கிறது எங்களுக்கு தெரியுங்க. அது என்னென்னா, ஆற்றுல வந்து சேறு, அது இல்லாமல் ஒரு சில விதமான மணல்கள், இந்த மணல்களில் மட்டும்தான் இந்த மாதிரி இறால் இருக்கும். இறாலுமே எல்லா இடத்துலையுமே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்குங்க. அப்படி இந்த இடத்துல இறால் இருக்கும் அப்படின்னுங்கிறத முதல்ல இறங்கி இந்த இடத்துல இறால் இருக்கா அப்படின்னுங்கிறத பார்த்துக்கிட்டு, இறால் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து மறுபடியும் அந்த இடத்துல பிடிக்க ஆரம்பிப்போங்க. அப்படி தாங்க இப்போயுமே நாங்கள் எல்லாம் ஒரு இடத்துல வந்து ஒரு வாய்க்காலில் போய் ஒரு ஆள் பார்த்துட்டு இறால் நிறைய இருக்குது அப்படின்னுங்கிறது தெரிஞ்சதுனால சர சர சரன்னு எல்லாருமே இறங்கி இப்போ வந்து இந்த இறாலை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த இறாலை ஒரு விதமான ஃபன்னோட இறாலை எல்லாருமே சேர்ந்து இறால் பிடிக்கிறது தாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட கடைசியில் வந்து எவ்வளோ இறால் பிடிச்சோம் அப்படின்னுங்கிறதையும் வித்தியாசமான ஒரு முறையில் இறாலை பிடிச்சிருக்கோங்க. அதாவது இறாலை வந்து தடவி மட்டுமே பிடிக்காம வித்தியாசமான முறையில் புல்லுலேருந்து புல்லை எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு அந்த புல்லுலேருந்துலாம் இறால் எடுத்துருக்கோங்க. அதையுமே நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம்.
சின்ன பையன்
ஏய் அப்பா கொடுவாலே மறந்துடாங்க அப்பா. எப்பா
எடுத்து போடுங்க.
ஏய் நடுவுல கிடக்குற ஆள் இல்லையா? ஓ ஏ பையன் இங்கே இருக்கு.
ஏ கொஞ்சம் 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 கலக்கா கலக்கா.
ஏய் ரொம்ப இடம் சேரா இருக்குல்ல, கொல கொலன்னு
ஐயோ இருந்தா நல்லா இருக்கும்.
என்னமோ பண்றானுவோ.
பையன் நான் ஆள் வச்சிருந்தான். கழுத்தை மாட்டி கழுத்துல
என்ன பண்றது?
கொல கொலன்னு போகுது ஒன்று உள்ள
இந்த மாதிரி
சொல்றீங்க.
நீ கையை வச்சு கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆச்சு.
ஏய் இப்போதான்டா ரெண்டு நாள் அவன் எடுத்து போட்டான். என்னடா இது
அவன் ட்ரெயினுக்கு
கையில அடிச்சுடா இறாலு.
அண்ணியோட ட்ரைனிங் போல.
ஐயா வீட்டில் தடவி தடவி இந்த பயலுக்கு இறாலு இறாலு பிடிக்கிற இறாலு பிடிக்கிறான். எந்த பாம்பு எங்கேருந்து வரப்போகுதோ கொடுங்க விட்றேன்.
இந்த ஒன்று ஒரு குத்து குத்துற மூக்கில் இந்த ஒன்று
பிடிக்கிற பாரு.
ஆ சும்மா காரணமே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஏய் பெரிய இறால் இது பாரு, பெரிய இறால் நான் பிடிச்ச பெரிய இறால்.
ஏலாம்ல இதா இந்த மாதிரி பங்கு வாங்க இருக்காதுல்ல. இந்த இதே பிடிங்க. வைக்கலாம் எல்லாம் பெருசா
கீழே வச்சு எடுக்கணும், அப்போ தான் வெளியே போகும்.
இங்கே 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 நீங்கள் என்ன பிடிக்கிறீங்க?
ஒன்று சந்தில பந்தில தான் ஒன்று ஏகப்பட்டது.
காலையில் புல்லு தான்
உங்கள் தான் தான் நிற்கும், ஓரத்தில் தான் நிற்கும். இந்த
ஏய் ஏய் கொடு, இறால் பிடிக்கிறேன். ஏய் திரும்புடா போல.
பாய் ஒன்று அங்கே அங்க முடியும்.
இந்த பாரு இந்த பாரு, அம்மாப்பிள்ள எடுத்து எடுத்து போட்டுட்டே இருக்கு.
பெரிய ஒரு
நான் நினப்பலாம் கையை இங்கே வச்சாங்கன்னு ஒரு ஆள் மாதிரி.
உள்ள ஏகப்பட்டது, உள்ள நிறைய இருக்கு.
மூஞ்சில மூஞ்சில பயிரா.
கொஞ்சம் முழுக்க உள்ள போடுறான்.
ஒன்று உள்ள ஏகப்பட்டது இருக்கு.
மச்சான் கழுத்தை மாட்டிக்க சொல்றது.
பாம்பு அங்கே இருந்தா விட்ற வர.
ஒப்பான உனக்கு என்ன ஒன்று இங்கே பாரு, ஒன்று ஒப்பான ஒரு
ஏய் நீங்கள் யார் தான்
டேய் சின்ன பையல இறால் பிடிக்கிறா இறாலு.
உங்களோட தானே தான் தான் நிறையா பாயுது.
இங்கே
இந்த இதுல இறால் அம்படாது.
ஆ
காலை பிடிக்கிறேன், காலை பிடிச்சி தரது.
எக்கச்சக்கறாள் அதுவும் ஒன்று.
எந்த பாம்பு எங்கேருந்து வர போகுதுன்னு தெரியல.
இறால் பிடிக்கணும். இதுலேயே இறால் பிடிச்சி போயிடும். நான் அந்த வாரத்துக்கு போகிறேன். இப்போ ஒன்று ஒன்று வந்து
ஏய், இந்த கொடுமை எங்காச்சும் உண்டாது.
பெரிய இறால். ஏய் உள்ள நிறைய தான் இருக்கு போல.
அந்த இடத்துக்கு போமா?
எங்க பேண்டில் மாட்டிக்கிது.
அந்த போகிற சத்தம்னா போவோம்.
ம்
அவர் வரட்டும் வரட்டும். அவ போயிட்டாரு.
இங்கே இங்கே
என்னையும் வில்லன் ஆக்கிட்டீங்களடா.
முள்ளு என்ன இருக்கு?
ம் ம் ஏய் பெரிய
சூப்பராக வாழ.
அங்க ஒரு ஆள் கிடக்க சொல்லுவாங்களே,
இந்த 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 இது இது
கையை வைக்க
ஏதோ ஒரு இடத்த கண்டுபிடிக்கணும்லடா.
இல்ல சிவா, அங்கே பார்த்துட்டே இரு, அந்த ஆள் வராங்க.
அவர் வரமாட்டார், போயிட்டார், இப்போதான் வந்துட்டு போனார்.
அவர் அங்கே போட்டு வந்து என்ன சொன்னாரு?
அவர் ஒன்றுமே சொல்லலை, இங்கெல்லாம் கிடக்காதெல்லாம் இல்லை, விட்ட கலங்கினுன்னு மட்டும் தான் சொல்கிறார்.
அப்படியே உட்காருங்க.
அவர் வந்தா
போதும்.
என்னடா
எங்கடா ஓட்டம் அங்கே போக்க ஒன்றும் ஓடவே இல்லை.
ஆளை தரல.
இங்கே பாரு, இது எவ்வளோ பாயுது பாரு.
எல்லா செடி தான் இங்க இங்க எல்லாம்
இப்போ முள்ளு கரும்பு
இந்த இந்த இந்த
எல்லாம் கெட்டது பாய் ஒன்றும் கையில போட மாட்டேது.
ஓ
இந்த இந்த
ஒன்ற இங்க பாருங்க ஒன்ற.
என்ன பண்ற? தெரியல.
ஏ இந்த ராணி ராணி
இங்கே பா, சுருக்கோல கட்டெடுக்கிற மாதிரி எடுக்குதுங்க.
ம்
சுந்தரா, இதே அப்படியே பாஸ் பண்ணு.
கட்டி விட்ற புடிச்சு.
ஐயோ சின்ன ஆள் எடுத்து எடுத்து போடுவோம்.
நான் வந்து விமலா விளையாட்டு போகிறேன்.
ஏ கொடுவல இல்லாதாள்கிட்ட வந்து
இங்க ஒரு கொடுவால இருந்தா நல்லா இருக்கும்.
ஏ கொடுவல வச்சுரா நீங்கள் சரணம் ஓட்டாக்க நாங்கள் என்ன பண்ணுறது?
அண்ணே நீ பேசாம நீ பிடிக்கிறதுக்கு பதிலாக கொடுவலையை வச்சுக்கிட்டு எல்லாரும் கூட அங்கே பிடிக்கிறவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு இருக்கலாம்.
ஏடா சுந்தரா, என்ன இப்போதான் இந்த பெரிய ஆளை பிடிச்சி கொடுத்தான், இப்போதான் பெரிய ஆளை பிடிச்சி கொடுத்தா எப்படி சொல்றானு இப்படியா?
ஒன்று அவன் போயிட்டான், அவனுக்குலாம் கால விட அவங்களும் பயப்படல, நம்மளும் இன்னும் வந்துடுவாங்கன்னு பயப்படுதே.
அவன் மேல
இந்த இந்த இந்த
ஆளுக்கு டீம் நிறைய வந்துடும். அப்புறம்
செந்திலுக்கு ஒரு பஞ்சு
அவ அந்த இதில் இழுக்கிறாங்க.
நம்ம இழுத்ததுல இழுக்கிறோம். நான் தான் இழுக்க சொன்னேன்.
ஏய் அங்கே வேறு வச்சுட்டு வந்தீங்க கேனா. அதான் சொல்கிறேன், அவன் தூக்கிட்டு போட்டான்.
வாழ யார் இருக்கிறாங்க? ஏ அவங்க இருந்தவள ஏய் பிடிச்சி ஓடிச்சான்.
அம்மா இருக்கிறாங்களா?
தூக்கு.
இங்கே பாரு ஆளு,
எப்படி அங்கே செடி இருக்கிறடா.
இங்கே இங்கே பாரு.
ஏ மக்கள் ஓடியாங்கப்பா. ஏ மக்கள் சீக்கிரம் ஓடியாங்க.
ஏய் இது இது இந்த இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஏய் இதெல்லாம் இதெல்லாம் எடுங்க, இதெல்லாம்.
கேமரா எடுப்பாப்பா.
ஏன்னு பார்க்குறாங்க. வைக்கல வைக்கல எல்லாரும் கிளம்பிக்கிறதா?
இங்கே இங்கே டவுசர் ஒட்டிட்டு இங்கே பேர் தேவர் தேவர் அப்படி இல்லை அப்படி இல்லை, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எடுத்து கேமரா எடுத்துக்க எடுக்கட்டேன். ஐயோ ஏ ஆளுக்கு வந்து வைக்கிறப்பா.
என்னடா தூக்கி போடுற எல்லா இடத்துலையும் தானே. அங்கே இருந்தா இங்கே இங்கே இருந்தா
எப்படி நான் ஒரு அல்ல மருந்து
நிறைய நிறைய இதுக்குடா அது காசு.
ஏ நிறைய தான் இருக்குதான்.
ஏய் அவங்க அங்கே போகிற நைஸா நான் வரட்டா?
தன்னால
என்ன லேடிஸ்லாம் வர்றாங்க?
ஆ அதான் சொன்னேன், அவங்க எல்லாம்
கிளவியா?
வலைய அப்படியே போட்டு அரிச்சு அரிச்சிக்கிட்டே வாடி.
வலை இழுக்கிறாங்க.
அவுத்த வச்சுட்டு உட்காந்து இல்லைங்க.
அனுப்ப மாடி.
எப்படியா எத்தனை எப்படியா?
ஏ மடி முடி வைக்காங்க, முடி வச்சு.
யார் வழக்கில் இருக்கிறீங்க?
ஏய் நீ அவங்க தான், நீ எங்கே வர்ற?
ஒன்று ஒன்று இரு ஒன்று. நீங்கள் அங்கே வேணா இருங்க.
மறுபடியும் போய் ஆளுக்கு ஒரு சாப்பாடு வேண்டாம்.
ஏ அங்கே பாரு பொம்பளை வேலை, இருபது பொம்பளை வர்றாவா?
அவங்க பொழப்பு அது ஏதாச்சும் இல்லை அவங்களுக்கு. நல்ல தண்ணி இறக்கிட்டாலும் ஆற்று பொழப்பு தானே.
ஏ வா,
ஏய் இங்கே பாரு, குத்து மாதிரி வருது.
புத்து மாதிரியா இந்த பிடிக்குது ஃபஸ்ட்டு. ஏன் ஒன்று கபுரா நேமா இருக்கு.
அதே அக்கா போகிறோம்.
ஆ
கையில அப்படி எப்படி
சார் ஆள் கிடக்காயா? ஏ அப்படியே வச்சு மடக்கி இழுங்க. கலக்கிறோம்ல, அப்படியே வச்சு மடக்கி இழுங்க.
ஓடுற நீங்கள் மட்டும்
நான் என்ன பண்ணுறது? என்ன எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்தேன், என்ன பண்ணுறது? அப்புறம் ஏன் சைடு மா மாலை மாட்டேன்.
ஏ புல்லில் தான் அரிச்சு கொண்டு ஓட்டு அப்படியே அரிச்சு இழுத்துட்டு வாங்க, அரிச்சு இழுத்து வாங்க.
இந்த பைய பிடி, பைய பிடி.
பெரிய நாள் பிடிச்சா பாதி
அவங்க அந்த கையை பார்த்தோன்னே இந்த சைடு திரும்புகிறாங்க பாரு, அங்கே இறங்குறவங்க. இந்த இங்கே எந்த இருந்தாலும் கிடக்கும்.
கம்பெனி கம்பெனி ஆள் வருது, நீங்கள் வேலையை பாருங்க.
வா
எல்லா இடத்துலையும் நம்ம தான் போய் வரோம்.
ஏய் நண்டுடா,
இந்த தூக்கி போடு. ஒன்று ஒன்று என்ன இந்த பரட்டு பரட்டு இங்கே உள்ளதெல்லாம் எடுக்கலாம்.
இன்னொன்று நண்டு என்ன?
ஒன்று ரொம்ப கீழே போகாதீங்க, இன்னும் கீழே போகாதீங்க. இந்த பரட்டு பரட்டு இங்கே இருங்க. ஒன்று இங்கே பாரு, ஒன்று இங்கே நிறையா இருக்கும்.
ஐயோ இது மறுபடியும் டயலாக்லாம் வராரு.
எல்லாரும் தடை பிடிப்பாங்க, நாங்கள் புறக்கிட்டு இருக்கிற ஆள்.
ஏய் இரு இரு. இந்த மாதிரி யாராவது ஆள் பிடிச்சிப்பாங்களா?
அப்படியே ஒன்று
அது மாதிரி எல்லாம் தடவி பிடிப்பாங்க. நாங்கள் குப்பையில் ஒரு ஆள் பிடிக்கிறோம். உயிர் ஆளுங்க பாருங்க பிடிக்குது, கையை விட்டு ஓடுது. அதுவும் பாருங்க. கொண்டா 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 கொண்டா
நடுவில் இவ்வளோ இறால் கிடக்கு, இறால் ஏற மாட்டேங்குது.
பாரு. ஏய் சின்ன பையன் இப்படி திருப்புடா.
என்ன ஒன்று இந்த இடத்துல நாலு வீட்டுக்கு எடுக்கலாம் போல. ஒன்று
ஏய் அங்கே வலையில் இறால், வலையில் இறால் போய்
அவன் இழுக்காம அவங்க தடவுறான். சுந்தரம்
வலை இழுத்தாச்சு. வலையிலேருந்து பாரு இறால் நிறைய இதாக.
பிடிக்கே தேவையில்லையா?
ஆ
என்ன ஒன்று எடுக்க எடுக்க மாலை மாட்டுது. ஒன்று ஆ எடுக்க எடுக்க மாலை மாட்டுது, என்ன பண்ணுறது?
ஓட நம்மளுக்கு ஒரு புடவை கிழங்கு ஒன்று.
ஆ இந்த இது
என்ன பையில காட்டுறா.
எடுக்கிறதுக்கு மாலை மாதிரி இருக்கா? இந்தா பாரு.
இப்போ மறுபடியும் இப்படி எடுப்போமா?
ஆ
நம்ம தள்ளும் போது இந்த இறால் அங்கே போய் ஓடி மறுபடியும் எடுப்போமா?
இப்படி பரட்டுமா?
ஆ கரெக்ட். இந்த பாருங்க,
எடு.
என்னடா மேலே பாருங்க, இந்த இறாலெல்லாம் எடுங்கடா, என்னடா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான் அந்த பயலு.
என்ன எதை எடுக்கு? ஆ ஏன் பண்ணுற?
சே
எதை எடுக்கிறனே தெரியும்,
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு
எதை எடுக்கிறனே தெரிய மாட்டேது. அப்படி இருக்கா?
ஓடி இறால் அங்கே புறக்கிட்டு கிடந்தாங்க.
பாரு,
இந்த இறால் எடுக்க மாட்டாங்க.
அதுல எடுக்கலையா?
ஆ
அதுல கையை வைக்க முடியல.
எங்க
எல்லாம் பிடிச்சிட்டு வந்தாச்சு.
இறால் நிறைய. ஏ அதை சாய்க்கணும் இந்த மாதிரி.
போ போ.
நம்மளுக்கு தெரியாது ஐடியா. நம்மளுக்கு வந்து ஓடுற.
அமுக்கிட்ட பண்ற.
நம்மளாம் நீ இது நீ
இந்த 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 ஈஸியான பிடிக்கிறது இப்ப இதெல்லாம்.
ஏய் தம்பி, வண்டியில வந்து சாவி எடுக்கல.
ஏய் அங்கே யாரும் எடுக்க மாட்டாங்க. நாங்கள் போட்டில் செல்லெல்லாம் வச்சுட்டு தான் வந்து இந்த பேர் செல்லெல்லாம் போட்டில்
என்ன பண்ற? எதே எதே மேய்ஞ்சி ஓடுது பண்ற.
ஏய் எப்படி என்னடி,
ஏட்டா நடல ஏட்டா இது பாருங்க.
அப்பா பேர் வாயில் போட்டு பண்ற.
ஆமாம்
ரொம்ப நேரம்
ஏட்டா பயில அந்த இறால்லாம். ஏ இறால் தூக்கி போகிறோம்.
போட்டு ஓட்ட கொஞ்சம். ஆமாம்
காலையில் வந்தால் சாயந்தரம் வரையும் கூட பிடிக்கலாம் போல, மதியம் சாப்பாடு இல்லாமல்.
பிடிச்சிக்கிட்டே இருப்பான்.
தாத்தா சாப்பாடு தான் தா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
யாரு எங்களுடையா இறாலெல்லாம் சாப்பிட்டு நம்ம வவுரெல்லாம் நம்புமா?
தா ம்
ரெண்டு பிரியாணி வாங்க பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை, லபக்கு லபக்கு லபக்குன்னு ஏதோ ஒரு இறால் நிற்கிது.
அக்க போகிற என்ன? ம் என்ன பண்ணுற?
சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு.
ஐயா ஐயா பண்ற என்ன பண்ற? என்ன பிடிச்சி போடு.
ஏ அச்சோ வீடு எடுக்கிறேன்.
ஏ நண்டு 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 அந்த நண்டு ச முதுகுல நண்டு முது முதுவை பாருங்க.
ஏய் இதே ஏய் இதே
இந்த எடு ஃபஸ்ட்டு. என்ன எடு
ஏய்
விழுந்தா இல்லையா?
ஏ கையை வைக்கிறதுக்கே பயப்படுற.
ஏ திரும்ப நான் பேசுகிறேன்.
கடிக்காது கடிக்காது கடிக்காது.
சரி சரி இது ஓடுற வீடியோவில் நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருப்பீங்க பாருங்களேன்ப்பா.
பெத்தா இருக்கிறது ஒன்று பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையும் ஏறு பண்ணுறீங்க. ம்
சரி சோத்துக்கிறேன்.
ஏன் இப்படி வந்து என்ன அடிச்சிட்டு போட்டா அந்த இடத்துல என்ன? ஏ போவோம், ஏ கிளம்ப சொல்லி ஆளுவலா? போலாம் வாங்க. போலாம். ஏன் நம்ம
அப்புறம் என்ன டெம்போ தான்.
அம்மா நாள் கிடக்கு ஆயிடுச்சு. நேற்று பிடிச்ச நாள் பிடிச்சாச்சு ஐயா. ஏ ஆள் நிறைய.